தெய்வகடாட்சம் நேயர்களுக்கு இனிய அன்பான வணக்கம். சிம்ம ராசி நேயர்களுக்கான சனி பெயர்ச்சிக்கான பலன்களை 2026ஆம் ஆண்டு வரை உங்களுக்கு என்ன பலன்கள் என்று இப்போது பார்க்கலாம். இந்த பலனை நமக்கு தந்தவர் என்னுடைய இனிய நண்பர் பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர். சிம்மராசி அன்பர்களே, நீங்கள் சூரியனை ராசிநாதனாக கொண்டவர்கள். இப்போது நடந்திருக்கிற சனி பெயர்ச்சியால், சனி பகவானால் உங்களின் பொருளாதார நிலை மேம்படும். குழந்தைகளின் முன்னேற்றத்தில் அதிக அக்கறை செலுத்துவீர்கள். பொதுநல காரியங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். திருமணம் தடைபட்டு கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல இடத்தில் சம்பந்தம் கைகூடுவதற்கான சூழல் வெகுவாக அமையும். குழந்தை இல்லாதவர்களுக்கு மழலை செல்வம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் இந்த காலகட்டம். குடும்பத்தில் குதூகலம் நிறையும். மகிழ்ச்சி தரும் பயணங்களை மேற்கொள்வீர்கள். புதிய தொழில் நுட்பங்களை செம்மையாக அறிந்து கொள்வீர்கள். சாமர்த்தியசாலி என்று எல்லோரிடமும் பேரெடுப்பீர்கள். உத்தியோகஸ்தர்கள் கடின உழைப்பை தாரக மந்திரமாக கொள்ள வேண்டும். கடின உழைப்பை மேற்கொண்டால் உங்களுக்கு வெற்றி கிடைப்பதை யாராலும் தடுக்க முடியாது. சுணக்கத்திற்கும் சோம்பேறித்தனத்திற்கும் இடம் கொடுக்காமல் பணியாற்றினால் மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். நன்மதிப்பு கூடும். உத்தியோகத்தில் உயர்வு கிடைக்கும். வியாபாரிகளுக்கு இந்த காலகட்டத்தில் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சாதகமாக முடியும். ஆனால் அதே சமயத்தில் உங்கள் செயல்களில் கூடுதலான அக்கறையோடு, யோசனையோடு, தெளிவோடு செயல்பட வேண்டும். மற்றபடி சமுதாயத்தில் உங்கள் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும், லாபம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம்தான் இந்த சனிப்பெயர்ச்சிக்கான காலகட்டம். அரசியல்வாதிகளுக்கு சங்கடங்கள் குறையத் தொடங்கும். எதிர்க்கட்சியினர் உங்களை பற்றி குறை சொல்வதை குறைத்துக் கொள்வார்கள். தொண்டர்கள் உங்கள் பெருமைகளை புரிந்து கொள்வார்கள். கலைத்துறையினருக்கு திறமைக்கேற்ற புகழ், கௌரவம், அந்தஸ்து, பாராட்டுகள் என்று குவிய தொடங்குகிற காலகட்டம் இது. பண வரவு என்பதில் அதீத முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் பலருக்கும் உதவி செய்வீர்கள். நண்பர்கள் மூலம் தக்க சமயத்தில் தேவையான வாய்ப்புகளும் உதவிகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். இந்த காலகட்டத்தை அமைதியாகவும் நிம்மதியாகவும் ஆனந்தமாகவும் செயலாற்றுவதற்கான தருணம் என்பதை நினைவில் கொண்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை கலைத்துறையினர் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பெண்களுக்கு கணவருடனான ஒற்றுமை சுமாராகவே இருக்கும் என்ற போதும் குடும்பத்தில் உங்கள் பொறுப்புகளை தட்டி கழிக்காமல் நடந்து கொண்டால் குடும்பத்தில் அமைதி தவழும், மனதில் நிம்மதி பிறக்கும், சண்டை சச்சரவுகள் என்பது இருக்காது.
மாணவ மாணவிகள் புத்திசாலித்தனமாக செயல்படுவீர்கள். நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். நல்ல முறையில் படித்து தேர்வீர்கள். போட்டிகளில் பங்கேற்று பாராட்டுகளை குவிப்பீர்கள். உடற்பயிற்சிகளை மேற்கொண்டு சுறுசுறுப்புடன் திகழ்வீர்கள். உங்களுக்கான பரிகாரமாக ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவன் கோவிலை 11 முறை வலம் வாருங்கள். ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவன் கோவிலுக்கு சென்று 11 முறை பிராகார வலம் வந்து சிவனாரை வேண்டிக் கொள்ளுங்கள். அதே போல பிரதோஷ காலத்தில் நந்தீஸ்வரரை மாலை நேரத்தில் சென்று வணங்குவதும் வாழ்க்கையில் நல்ல நல்ல முன்னேற்றங்களை உங்களுக்கு தரும். சமூகத்தில் உங்களுடைய அந்தஸ்து அதிகாரம் அதிகமாகும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. வணக்கம்.